Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக மாநகராட்சிகள் அப்படிங்கிற அந்த தலைப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். மாநகராட்சிகள் அப்படிங்கிறது முனிசிபல் கார்ப்பரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து மாநகராட்சி அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 10 லட்சத்திற்கு கூடுதலான மக்கள் தொகை கொண்ட நகராட்சி தான் வந்து மாநகராட்சி தகுதி வந்து பெற்றது. 10 லட்சம் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நகராட்சி. அதுக்கு மேலே மக்கள் தொகை போயிடுச்சு அப்படின்னா அது வந்து மாநகராட்சி தகுதி வந்து பெற்றது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 மாநகராட்சிகள் வந்து உள்ளது. எத்தனை அது என்னென்னு பார்ப்போம். அது எந்தெந்த வருஷம் வந்து அந்த மாநகராட்சி அறிவித்தாங்க அப்படிங்கிற அந்த வருஷத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை 1688, மதுரை 1971, கோயம்புத்தூர் வந்து 1981, திருச்சிராப்பள்ளி 1994, சேலமும் 1994, திருநெல்வேலியும் 1994, திருப்பூர் வந்து 2008, ஈரோடு வந்து 2008, வேலூரும் 2008 தான், தூத்துக்குடி 2008. ஓகேங்களா? திண்டுக்கல் பார்த்திங்க அப்படின்னா 2014, தஞ்சாவூர் வந்து 2014, ஒசூர் வந்து பார்த்திங்கன்னா 2013, நாகர்கோவில் வந்து 2013, சாரி ஒசூர் வந்து பார்த்திங்கன்னா 2019, நாகர்கோவில் 2019, ஆவடி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2019, கும்பகோணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2021, கடலூர் வந்து 2021, காஞ்சிபுரம் வந்து 2021, கரூர் வந்து 2021, சிவகாசியும் 2021 தான், தாம்பரம் வந்து 2021. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா காரைக்குடி அப்படிங்கிறது 2024, நாமக்கல் 2024, தூத்துக்குடி 2024, திருவண்ணாமலை 2024. ஓகேங்களா? மாநகராட்சியில் வந்து முதல் 3 பெரிய மாநகராட்சிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி. ஓகேங்களா? இது எப்படி இந்த 3 பெரிய மாநகராட்சி சொல்கிறாங்க அப்படின்னா, அதுலேருந்து வர்ற வருவாய், மக்கள் தொகை, அங்கே இருக்க வார்டோட எண்ணிக்கை, இதை வச்சு தான் வந்து இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து அந்த தரம் பிரிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கார்ப்பரேஷன் அப்படின்னா மாநகராட்சி, முனிசிபாலிட்டி அப்படிங்கிறது நகராட்சி, டவுன் பஞ்சாயத் அப்படிங்கிறது பேரூராட்சி, வில்லேஜ் பஞ்சாயத் அப்படிங்கிறது கிராம ஊராட்சி, பஞ்சாயத் யூனியன் அப்படிங்கிறது ஊராட்சி ஒன்றியம். சாரி, கார்ப்பரேஷன் அப்படின்னா மாநகராட்சி, முனிசிபாலிட்டி அப்படின்னா நகராட்சி, டவுன் பஞ்சாயத் அப்படின்னா பேரூராட்சி, வில்லேஜ் பஞ்சாயத் அப்படின்னா கிராம ஊராட்சி, பஞ்சாயத் யூனியன் அப்படின்னா ஊராட்சி ஒன்றியம், எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா தேர்தல் ஆணையம். இந்த கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிறதுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான், இதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மாநகராட்சியில் இருக்கீங்களா, நகராட்சியில் இருக்கீங்களா, இல்லை பேரூராட்சியில் இருக்கீங்களா, இல்லை ஊராட்சியில் இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends.